بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد المصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإن تعدوا نعمة الله لا تحصوها. صدق الله العلي العظيم. فقال نبينا صلى الله عليه وسلم: الدنيا سجن المؤمن وجنة الكافر، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக அல்லாஹுக்கே உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், சித்தியீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அல்லாஹுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் இன்னும் வர இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய வற்றாத கருணை, சாந்தி, சமாதானம் அனைத்தும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி வைத்திடுவானாக. பலா முசீபத்துக்கள், ஆபத்துக்கள், திடீரென்ற மரணங்கள், தீராத நோய்களை விட்டும் இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் சமூகத்தையும் சந்ததியும் பாதுகாத்திடுவானாக என்று துஆவோடு ஒரு சில விஷயத்தை இங்கே நினைவூட்ட ஆசைப்படுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அருமை பெரியோர்களே, ஜமாத்தார்களே, அல்லாமா ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாவத்தை குறித்து, பாவத்தினுடைய அடித்தளத்தை குறித்து ஒரு மூன்று செய்திகளை மாத்திரம் சொல்லுவார்கள். உசூலு ஷர்ரி சலாசா, பாவத்தினுடைய ஆணி வேர் அடிப்படை என்பது ஒரு மூன்று என்பதை சொல்லி சொல்லுவார்கள். அதில் முதலாவது அல் ஹசத், பொறாமை. அப்ப பாவத்தினுடைய அடித்தளம் முதலில் பொறாமை என்கிறார்கள் அல்லாமா ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். பொறாமை என்பது ஒரு மனிதனுடைய எல்லா விதமான பாவத்திற்கு அடித்தளமாக அமைகிறது.
உலகத்தில் அல்லாஹ் எவ்வளவு நிஅமத்துக்களை, எண்ணற்ற நிஅமத்துக்களை மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அந்த கொடுப்பதில் கொஞ்சம் முன்பின் இருக்கும். சிலர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு செல்வத்தை அதிகமாக வழங்கியிருப்பான், சில நபர்களுக்கு செல்வத்தை இல்லாமல் ஆக்கியிருப்பான், சில நபர்களை அல்லாஹ் நடுத்தரமாக ஆக்கி வைத்திருப்பான். சில பேர் ரொம்ப அழகாக இருப்பான், சில பேர் ரொம்ப கருப்பாக இருப்பான். இப்ப பார்ப்பதற்கும் அழகும் பார்ப்பதற்கும் அவலட்சணமும் எல்லாத்தையும் இப்படி வித்தியாசமாக கொடுப்பதுதான் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற நியதி. ஏன்னா எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இறைவன் அப்படி ஆக்கி வச்சிட்டோம்னா மனிதர்களுக்கு மத்தியில வித்தியாசம் இல்லைன்னா யாரும் இறைவனை நினைவு கொள்ள மாட்டான், யாரும் இறைவனை நினைவு கொள்ள மாட்டான். இப்ப மனிதர்களுக்கு மத்தியில ஏற்றத்தாழ்வு என்பது அல்லாஹ்வை வணக்கம் செய்வதற்கும் அல்லாஹ்வை நினைவு கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் தனக்கென்னே வைத்திருக்கிற ஒரு நியதியை தான் இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், வஇன் தஉது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய அற்கொடைகள், அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கள் எல்லாம் நீங்கள் கணக்கிட்டால் உங்களால் எண்ண முடியாது. உண்மைதான். யாருக்கெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை என்று நினைக்கிறார்களோ அவர்கள் உள்பட அல்லாஹ் எல்லா விதமான நிஅமத்துக்களை கொடுத்திருக்கிறார். நாம் சுவாசிக்கிற காற்று, நாம் பார்க்கிற பார்வை, நாம் கேட்கிற செவிப்புலன் எல்லாமே அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கள் கட்டுப்பட்டது. ஆனால் அந்த நிஅமத்துக்களில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். சிலர்களுக்கு அதிகமாக இருக்கும், சிலர்களுக்கு கம்மியாக இருக்கும். இப்படி இந்த வித்தியாசத்தினுடைய அடிப்படையில் மனிதன் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறது கொண்டு போதுமாக்கி கொண்டு அடுத்தவர்கள் மீது பொறாமை இல்லாமல் வாழ்ந்தால் பாவத்தை விட்டு அவன் பாதுகாப்பு பெறுவான். எனக்கு எனக்குத்தான் இருக்கிறது, அவருக்கு இல்லை, அல்லது எனக்கு இல்லை அவருக்கு அதிகமாக இருக்கிறது என்ற சிந்தனை வந்துவிட்டால், பொறாமை மிகைத்து விட்டால் அவன் தன்னுடைய மனிதனுடைய தன்மையை விட்டும் தாண்டி அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடியவனாக ஆகிவிடுவான். நமக்கெல்லாம் வரலாறு தெரியும். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்ற செய்திதான். ஆதமை படைத்த அல்லாஹ் இப்லீஸ் எல்லாத்துக்கும் சஜிதா செய்கிற பொழுது இப்லீஸ் மாத்திரம் மறுத்தான். அவன் மறுத்ததனுடைய வெளிப்பாடு என்ன? அவனிடத்துல இருக்கிற பொறாமை. நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், மண்ணால் படைக்கப்பட்ட ஒரு ஒரு மனிதனுக்கா நான் சஜிதா செய்ய வேண்டும் என்று அவன் பொறாமை அந்த இடத்துல அவனுக்கு மேலோங்கி போனது. ஏன் அந்த பொறாமை அவனிடத்திலே வந்தது? இதுவரைக்கும் அவன் கண்ட வரலாறு, எல்லா வானவர்களுக்கு தலைமை ஆசிரியராக அல்லாஹ் ஆக்கி வைத்த அவனை தனக்கு மேல ஒரு மனிதன் வருவதா அப்படிங்கிற எண்ணம் தான் அவனை சஜிதா செய்ய மறுத்து விட்டது, பொறாமை.
எனவே அவன் கியாமத்து நாள் வரைக்கும் சாபத்திற்கு உள்ளானவன் என்று குர்ஆன் நமக்கு சொல்லும். எதற்கு சொல்ல வருகிறோம்? பொறாமை என்பது இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடிய தூண்டக்கூடிய ஒரு பெரும் பாவம் இந்த பொறாமை. நிறைய வரலாற்றிலே பார்க்க முடியும். குர்ஆன்ல ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பனிரெண்டு மக்கள். அதுல ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது அவங்க மீது அதிகமாக அவர்களுக்கு பிரியம் இருந்தது, அதிகமாக பிரியம். அந்த பிரியத்தினுடைய வெளிப்பாடாக மற்ற குழந்தைகள் எல்லாம் அவர்கள் மீது பொறாமை கொண்டார்கள். யூசுப்பின் மீது, தன்னுடைய அத்தாவோடு பிறந்த, அத்தாவுக்கு பிறந்த அப்படி இருக்கிற தன்னுடைய கடைசி தம்பியாக இருக்கிற இந்த சகோதரன் மீது அனைத்து மக்களும் பொறாமை கொண்டு கடைசியாக கொலை செய்து விடலாம் என்ற முடிவுக்கெல்லாம் அவர்கள் இறங்கி அவர்கள் கொலையும் செய்வதற்குண்டான எல்லா விதமான முயற்சியும் செய்தார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து மீண்டும் அரசராக ஆக்கினான். இது குர்ஆன் சொல்லும் வரலாறு. இதுல எதற்கு சொல்ல வருகிறோம்? தன்னோடு இருக்கிற தன்னுடைய தந்தைக்கும் பிறந்திருக்கிற நம்முடைய சகோதரனை கொலை செய்வதற்கு கூட தூண்டிய எண்ணம் இந்த பொறாமைதான். வியாபாரத்திலே பொறாமை, நாம் கொடுக்கல் வாங்கலில் பொறாமை, வீடு வீடு கட்டுவதில் பொறாமை, நம்முடைய அன்றாடவுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய லிஸ்ட் நம்ம இடத்துல இருக்கல எடுக்க முடியும். பொறாமையினால் நாம் எவ்வளவு சந்தித்திருக்கிறோம் அல்லது அல்லாவிற்கு எவ்வளவு விஷயத்தில் நாம் மாறு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் ஒரு நுபுவத்தை கொடுத்து தான் நபி என்று மக்களுக்கு அல்லாஹ் பிரகடனப்படுத்த சொல்வதற்காக வேண்டி அவங்க வந்த பொழுது முஹம்மதை பொறுத்து எல்லா காஃபிர்களிடத்திலும் நல்ல மதிப்பை பெற்றவர்கள். அமீன், சதீக் என்னென்னமோ சொல்லுவாங்க. முஹம்மது ரொம்ப நம்பிக்கைக்குரியவர், அவர் வாழ்க்கையில் இதுவரைக்கும் பொய்யே பேசியதில்லை, தேவையில்லாத வீணான விஷயத்தை பேசுவதற்கோ செயலில் ஈடுபடுவதற்கோ இல்லாதவர் தான் முஹம்மது என்று பாராட்டு பெற்ற ஒரு முஹம்மது தான் நபி என்று சொன்ன உடனே அந்த மக்கள்லாம் மறுத்தாங்க இல்லையா? அபூஜஹல் உள்பட அபூ லஹப் உள்பட. ஏன் மறுத்தான்? காரணம் காரணம் என்னவென்றால் அவர்கள் எல்லாம் விளங்கக்கூடியது முஹம்மது உண்மைதான், முஹம்மது என்பது உண்மைதான், அவர் பேச்சு உண்மைதான், அவர் கொண்டு வந்திருக்கிற செய்தி உண்மைதான். ஆனால் அவரை நாம் ஏற்றுக்கொண்டால் என்னை விட தலைவராக ஆகிவிடுவார் என்று பொறாமை. அபூஜகலும் அப்படித்தான் நினைத்தான். அபூஜகலுக்கு தெரியாதா முகம்மது ஓதக்கூடிய வசனங்கள் எல்லாம் குர்ஆனுடைய ஆயத் என்று அபூஜகலுக்கு தெரியாதா? எல்லாம் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். அபூ ஜஹல், அபூ லஹப், உத்துபா, ஷைபா போன்ற எல்லாருமே குறைஷினுடைய மிக முக்கிய தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வம்சத்தை சார்ந்தவர்கள் தான். எல்லாத்துக்கும் தெரியும் முகம்மது என்பது உண்மைதான், அவர் கொண்டு வந்திருக்கிற நுபுவத் ரிசாலத் என்பது உண்மைதான் என்று எல்லாத்துக்கும் தெரிந்தும் கூட அவர்கள் மறுப்பதற்கு அடிப்படை அவர்களிடத்தில் இருக்கிற அந்த பொறாமை. என்னை விட மக்கள் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து விடுவார்கள், என்னை விட எல்லா மக்களும் அவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொள்வார்கள் என்ற பொறாமையின் காரணத்தினால் கலிமா அவர்களுக்கு நசீப் இல்லாமல் ஆகி போனது. இது வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். ஒண்ணும் இல்லைங்க, ஸ்பெயின்ல நமக்கு வரலாறு தெரியும். ஸ்பெயின்ல முஸ்லிம்களை எல்லாத்தையும் அடிச்சு கொண்டாங்க இல்லையா? அந்த முஸ்லீம்கள் அழிக்கப்படக்கூடிய அந்த கடைசி தருணத்துல கடைசி தருணத்துல போர்த்துகீசியர்கள் தான் வந்து முஸ்லீம்களை அடிச்சு கொண்டாங்க. இது வரலாற்றினுடைய விஷயத்துல வருகிற சமயத்துல அங்க உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் என்ன செய்தார்கள் என்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஒரு பெரிய ஒரு கூட்டத்தையே ஒரு குஃபார்கள் முஸ்லிம்களே இருக்கக்கூடாது, இஸ்லாமே என்று இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாடுகள்ல லட்சக்கணக்கான மக்களை கொலை செய்யக்கூடிய நேரத்துல இந்த முஸ்லிம்கள் என்ன செய்தார்கள், திரும்ப அவங்க ஏதாவது செய்திருக்கும்ல, என்ன செய்தார்கள் என்ற ஒரு கேள்வி வருமா இல்லையா? அப்படின்னு அந்த வரலாற்றில பார்க்கிற பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள்னா, தங்களுக்கு மத்தியில ஏற்பட்ட அந்த பொறாமை தான் அவர்களை அழித்து விட்டது. என்ன பொறாமை? பெரும் பெரும் ஆலிம்கள் உள்பட பெரும் பெரும் ஆலிம்கள் உள்பட அவர்கள் ஒரு சின்ன மசாலாவிலே சண்டையிட்டுக் கொண்டார்கள். என்ன மசாலா? நம்ம சிறுநீர் கழிக்கிறோம் இல்லையா, பீஷா. பீஷா போனதற்கு பிறகு அந்த நஜீஸை தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வதா அல்லது முன்ன ஆரம்ப காலத்தில் இருக்கிற அந்த இந்த மண் கட்டிம்பாங்க, அந்த மண் கட்டியை வைத்து சுத்தம் செய்வது சிறந்ததா? அப்ப தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வது சிறந்ததா அல்லது மண்ணால் சுத்தம் செய்வது சிறந்ததா? இதை ஒரு பூதாகரமாக பேசி நான் சொல்லக்கூடிய கருத்து தான் சரி, நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து தவறு என்று இவர் ஒரு பக்கம், இதே போல அவர் ஒரு பக்கம், இப்படியே தன்னுடைய வாதம் தான் பெருசு என்று தன்னை முன்னிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலேயே ஒரு சமூகம் அழிக்கப்பட்டது என்ற வரலாறு. எதற்கு சொல்ல வருகிறோம்? பொறாமை என்பது ஈமானையும் உயிரையும் எல்லா விதத்திலேயும் அழித்துவிடும். மிக முக்கியமானது அல்லாவிற்கு எல்லா இடத்திலேயும் மாறு செய்யக்கூடிய அளவிற்கு இந்த பொறாமை தூண்டிவிடும் என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இது இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லக்கூடிய செய்தி. இரண்டாவது சொல்வார்கள் வல் ஹிர்சு, பேராசை. பொறாமைக்கு அடுத்து பேராசை. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், அல்ஹாகுமுத் தகாசுரு ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். ஒரு மனிதன் உலகத்துல சம்பாதித்துக் கொண்டே இருப்பானாம், இது வேணும் அது வேணும் அது வேணும் இது வேணும் சம்பாதியத்தில் இருந்து கொண்டே இருப்பானான். எது வரைக்கும்? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், அவனை கொண்டு போய் கபரிலே வைத்து அவனுடைய வாயிலே மண்ணை போடுகிற வரை அவன் இப்படியே எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அவன் உயிர் போய்விடும், ஆனால் அவனுடைய ஆசை அடங்காது என்று குர்ஆன் சொல்கிறது. இதுதான் மனிதனுடைய ஒரு பேராசை.
பேராசைக்கு நிறைய கதைகள்லாம் சொல்லுவாங்க, என்னென்னமோ வரலாறுகள்லாம் சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அருமையான ஒரு ஹதீஸ், ஒரு மனிதனுடைய எண்ணம் எப்படி இருக்குமா, உஹது மலை அளவிற்கு தங்கத்தால் இருக்கிற ரெண்டு மலை இருந்தாலும் மூன்றாவது ஒன்று இருந்தால் நன்றாக இருக்குமே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது சாதாரண ஒரு வார்த்தையாக பார்க்கக்கூடாது, கொஞ்சம் கற்பனையா நினைச்சு பாருங்க. உஹது மலை அப்படிங்கிறது உம்ரா ஹஜ் செஞ்சவங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய மலை. நமக்கு விளங்குற மாதிரி சொல்றதா இருந்தா ஒரு ஊட்டி அல்லது கொடைக்கானல் மலை இங்க இருந்து பாக்குறோம் இல்லையா, எப்படி இருக்குது? இந்த மலையவே ஃபுல்லா தங்கமாக அல்லாஹ் ஆக்கிட்டான். ஒருத்தருக்கு பெயர்ல அல்லாஹ் ஒப்படைச்சிருக்கான். இப்போ உஹது ஊட்டி ஊட்டி மலை ஃபுல்லாவே, நீலகிரி மலை ஃபுல்லாவே தங்கமா இருக்குது. என் பேர் அப்துல் ரஹ்மான், என்னுடைய பேர்ல இருக்கு. இப்ப எப்படி இருக்கும்? கொடைக்கானல் அதனுடைய மலை ஃபுல்லாவே தங்கமா இருக்குது, அல்லாஹ் என் பேர்ல எழுதி வச்சிருக்கான். இப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா, வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய மனிதனுக்கு என்ன இருக்கும்? உனக்கு என்னப்பா ஊட்டி மலையே தங்கமா இருக்குது அப்படின்னு சிந்தனை வெளியே உள்ள நபர்களுக்கு தெரியும். ஆனால் என்னுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறார்கள், இல்லை இது பத்தாது, இந்தியாவுல பார்ல இருக்கிற இமயமலையும் சேர்ந்து தங்கமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். அப்ப ஒரு மனிதனுடைய எண்ணத்தை பொறுத்தவரை அவன் போதும் என்ற எண்ணமே வராது அப்படின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி எந்த மனிதனுக்கு போதும் என்ற மனம் வருகிறதோ, அல் கினா கினன் நஃப்ஸ், எந்த மனிதன் செல்வம் என்றால் போதும் என்ற எண்ணம் கொண்டவனே மிக செல்வந்தன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாவத்தை தடுப்பதும் பாதுகாப்பதும் ஒரு மனிதனிடத்திலே ஹிர்சு, பேராசை இல்லாமல் இருக்கணும். பேராசை இல்லாமல் இருந்தா அவன் நல்வழியில் இருப்பான், நல்ல விதத்திலே வாழுவான். அவனுக்கு உலகத்தினுடைய ஒரு உலகத்தை ஒரு உலகமாகவே பார்க்க மாட்டான், அற்பமாக சுகமாக இருப்பான், அப்படி கடந்து விடுவான் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டான். உலகத்துல எப்படி வாழணும்? அருமையான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ், நீங்க உலகத்துல வாழ்வதாக இருந்தால் ஒரு அந்நியனை போல வாழு, கஆமிரி சபீல், அல்லது ஒரு வழிப்போக்கனை போல வாழு. உலகத்துல அந்நியனா யாருங்க? சொந்த இருப்பிடம் இருக்காது. இன்னைக்கு ஒரு இடத்துல இருப்பான், நாளைக்கு ஒரு இடத்துல இருப்பான். இப்படியே வழிபோக்கன் வழிபோக்கனும் அந்நியனை போல உலகத்திலே வாழ வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள் என்றால், அப்ப ஒரு மனிதனுடைய வீடு கட்டக்கூடாதா? அவனுக்குன்னு இருப்பிடம் இருக்கக்கூடாதா? அவன் வியாபாரம் செய்யக்கூடாதா? இப்படியெல்லாம் சில கேள்விகள் வரும். அப்படி என்றால் அவனுடைய எண்ணத்தை பார்க்க வேண்டும், எண்ணத்தை தான் அவன் கட்டுப்படுத்த வேண்டும். வீடு இருக்கலாம், வியாபாரம் இருக்கலாம், அவனுக்கு அவனுடைய பேர்ல சொத்து சுகங்கள் எல்லாம் இருக்கலாம். ஆனால் எந்த இடத்திலேயும் அது நிரந்தரம் என்ற எண்ணம் அவனிடத்திலே வந்துவிடக்கூடாது. இதுதான் நிரந்தரம், என்னுடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் இதுதான் எல்லா விதத்திலும் உதவி செய்யும், மறுமைக்கு இதுதான் நம்மளுக்கு முன் தயாரிப்பு என்ற அடிப்படையில் அந்த எண்ணம் வைத்து விடக்கூடாது. இது வந்து ஒரு சஃபர் செய்யக்கூடிய உலகம் என்பது ஒரு பயணிக்கக்கூடிய பயணத்தினுடைய நேரம் மாதிரி தான்.
அந்த பயணத்தினுடைய பயணமே வாழ்க்கை அல்ல. அது நம்முடைய நிரந்தர வாழ்க்கை என்பது மறுமையினுடைய வாழ்க்கை, மன்னருடைய வாழ்க்கை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான சில உதாரணங்களோடு சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். மூன்றாவது அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள், மூணாவது ஹுப்பு துன்யா, உலகத்தினுடைய பிரியம். உலகத்தினுடைய பிரியம் என்பது மனிதனை ஈமான எல்லாத்தையும் இழக்க செய்யுது, எல்லாத்தையும் இழக்க செய்யுது. உலகத்தின் மீது பெரிய பிரியம். நான் முன்னாடி சொன்ன அந்த பேராசையும் அதற்கு முன்னாடி சொன்ன அந்த பொறாமையும் ரெண்டும் ஒன்று சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம்தான் ஹுப்பு துன்யா, உலகத்தை நேசிப்பது. உலகத்தை ஒருத்தன் பைத்தியம் ஆயிட்டான் அப்படின்னா அவன்கிட்ட என்ன வேணாலும் அவன் செய்வதற்கு முயற்சி செய்வான். ஒரு அருமையான ஒரு வரலாறு சுருக்கமாக சொல்லி முடிப்பு இன்ஷா அல்லாஹ் முடிவு செய்வோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு பயணத்தில் இருக்கிற சமயத்துல ஒரு நபர் வருவார், நாங்களும் உங்களோடு பயணிக்கணும்னு சொல்லுவார். சரி வாங்கன்னு ஈசா நபி கூட்டிட்டு போவாங்க. போற வழியில கடுமையாக வந்து பசிக்கும், சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய ப உணவனுடைய பையை திறந்து ஒரு மூணு ரொட்டி வச்சிருப்பாங்க. தனக்கு ஒரு ரொட்டி சாப்பிட்டு அந்த கூட வந்த நபருக்கு ஒரு ரொட்டி கொடுத்துருவாங்க. இன்னொரு ஒரு ரொட்டியை மடிச்சு அப்படியே வச்சிருவாங்க. பக்கத்துல வெளியே இங்க போயிட்டு வர்றதுக்குள்ளைக்கு அந்த மனிதர் தெரியாம கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ரொட்டியும் சாப்பிட்டுருவார். மீண்டும் போன ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்க்கும் பொழுது பையில ரொட்டி இருக்காது. கேட்பாங்க, நீங்க ரொட்டி சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க. அப்ப கேட்கும் பொழுது அந்த மனிதர் இல்லை நான் சாப்பிடலை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருப்பாங்க. ஈசா நபி அல்லவா, இவர் நபிங்கிறது அவருக்கு தெரியாது. பலவிதமான அற்புதங்களை செஞ்சுக்கிட்டே வருவாங்க. சில நேரங்களில் தேவை ஏற்படும், தண்ணீர் கடுமையாக தாகிக்கும் பொழுது தன்னுடைய அசா குச்சியை வச்சு பூமியில் அடிப்பாங்க, தண்ணி வரும். ஆச்சரியப்பட்டு போவார், என்ன நீங்க குச்சி அடிச்ச உடனே தண்ணி வருது இந்த பாலைவனத்துல எப்படி சொல்லி கேட்டோம்னா, அல்லாஹ் இது போல நிறைய நமக்கு அற்புதங்களை நியாமத்துக்களை கொடுத்து கொண்டு இருக்கிறான். இப்ப சொல்லு அந்த மூணாவது ரொட்டி நீ எங்க இருக்குன்னு கேட்பாங்க. இல்ல நான் சாப்பிடல எனக்கு தெரியாது அப்படின்றவார். ஏமன் அற்புதங்கள் அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கும். ஒரு மானை பார்ப்பாங்க, மான் கறி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கான்னு கேட்பாங்க. அந்த மனிதர் ஆமா மான் கறி சாப்பிடணும் அப்படின்னு மானை கூப்பிடுவாங்க. மான் வந்துடும். மானை அறுத்து ரெண்டு பேருமே உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. வயிறார சமைச்சு சாப்பிட்டதுக்கு பிறகு சாப்பிட்டதுக்கு பிறகு அந்த மானுடைய எலும்புகள்லாம் எடுத்து தடவி கும்பி இதில் அல்லாவுடைய பெயரை கொண்டு அல்லாவுடைய அனுமதி பெற்று உயிர் பெறு என்று சொன்ன உடனே மான் மீண்டும் எழுந்து ஓடிடும். இதை பார்த்தோன்னே அந்த மனிதனுக்கு ஆச்சரியம், இப்பதான் மான் கறியை சாப்பிட்டோம், மீண்டும் உயிரோடு ஓடுதே, எப்படி நீங்க இப்படிலாம் அற்புதம் செய்கிறீங்கன்னு சொல்லி அவர் கேட்பார். கேட்கும்போது ஈசா நபி சொல்லுவாங்க, அந்த மூணாவது ரொட்டி எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் வந்து விளக்கம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி. இல்லை எனக்கு தெரியாது அப்படின்றவார். அப்புறம் வந்து ஒரு நதி ஒரு போகும், அதை கடந்து போவாங்க. போகும் பொழுது கடந்து போகுவதற்கு எதுவுமே இருக்காது, படகு சவாரி செய்வதற்கு எதுவுமே இருக்காது. எப்படி போறதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே முடிச்சுட்டு இருக்கும்போது நீ என் கையை மட்டும் பிடிங்க வாங்க போகலாம் அப்படிம்பாங்க. கையை பிடித்த உடனே அவர் த தண்ணியில காலை வைப்பாரு, தரையில் வைப்பது போலவே இருக்கும். அப்படியே ரெண்டு பேருமே கடந்து போயிடுவாங்க. ஈசா நபி இவருக்கு மனிதனுக்கு ஆச்சரியம், பெரிய வெள்ளம் மாதிரி பெரிய ஒரு நதி இருக்குது, அந்த நதியில உள்ள முழுகாம தரையில் நடக்கிற மாதிரியே தண்ணி மேல வந்துட்டோமே, இது எப்படி உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது, எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஈசா நபி சொல்லுவாரு, மூணாவது ரொட்டி எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் சொல்லுவேன் அப்படின்னு. இப்படி சொல்லிக்கிட்டே வருவாங்க, பல அற்புதங்கள் செஞ்சுக்கிட்டே வருவாங்க. கடைசியாக ஒரு இடத்துல ஈசா நபியும் அந்த மனிதரும் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு இடம் வரும். அந்த இடத்துல ஈசா நபி உட்கார்ந்து மண் குவியில ஒரு மூணு குவியில வந்து என்ன செய்யறாங்கன்னா இப்படி குமிச்சு வைப்பாங்க. குமிச்சு வச்ச உடனே தன்னுடைய கையை கொண்டு இப்படி தடவுவாங்க, மூணுமே தங்கமா மாறிடும். மூணு குவியலுமே தங்கமா மாறிடும். தங்கமா மாறிய உடனே ஈசா நபி சொல்லுவாங்க, இந்த பையன் இந்த பக்கத்துல இருக்க நபர் ஆசைப்படுவார், நமக்கு தரமாட்டாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அப்ப ஈசா நபி சொல்லுவாங்க, ஒண்ணு வந்து எனக்கு, இன்னொன்னு உனக்கு, மூணாவது அந்த குவியல் இருக்கு இல்லையா, அது அந்த மூணாவது ரொட்டி யார் சாப்பிட்டானோ அவனுக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவன் ஒத்துக்குவான். நீங்க மன்னிச்சுக்க, நான் தான் அதை சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ஈசா நபி சொல்லுவாங்க, இந்த மூணு குவியலையும் நீங்களே எடுத்துக்கங்க, எனக்கு தங்கத்தினுடைய தேவை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். இது சொல்லிட்டு பிறகு ஒரு ஒரு செய்தி வருது. உலகத்தினுடைய உதாரணத்தை தான் அந்த இடத்துல ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்து காண்பிப்பான். கொடுத்துட்டு ஈசா நபி போயிடுறாங்க இல்லையா. இதுக்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னா, அந்த மனிதர் மூணு தங்கத்தினுடைய குவியில வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறார். எடுத்துட்டு போறதுக்கு கொஞ்சம் பயம். என்ன பயம்? வழியில வந்து கொலை செய்யக்கூடிய திருடர்கள் ஜாஸ்தி அதிகமா இருப்பாங்க. அப்ப திருடர்கள் யாராவது இருந்தாங்கன்னா நம்மளை கொலை செஞ்சுட்டு இதை எடுத்துட்டு போயிடுவாங்கல்ல அப்படிங்கிற எண்ணத்துல பயந்துகிட்டே உட்கார்ந்து இருப்பார். என்ன செய்யலாம்? அவர் என்ன நினைச்சாரோ அதே போல ரெண்டு திருடனுங்க வந்துருவாங்க. ரெண்டு திருடனுங்க வந்த உடனே அவனை பார்த்த உடனே இது எப்படா மறைச்சு வைக்கிறது தெரியாது. வந்து பார்த்த உடனே திருடனும் தெரிஞ்சு கொள்வாங்க. அப்ப இதை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மூணையும் நீங்க அபகரிக்கிறது அநியாயமா இருக்கு, நமக்குள்ள ஒரு ஒரு பைசலா பண்ணிக்கலாம், ஆளுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு தங்க குவியல் அப்படின்னு சரின்னு சொல்லி அவனை வந்து திருடனு ஒத்துக்குவானுங்க. வந்தது ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. இந்த மனிதர் மொத்தம் மூணு நபர் ஆச்சு. இப்ப சாப்பாடு நேரம் பசி கடுமையா பசிக்குது. பசிக்கிற நேரத்துல அவரு வந்த திருடனுங்கள்ல ஒரு ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் சொல்லுவாரு, நீ போய் சாப்பாடு வாங்கிட்டு வா, இந்த குவியலை நாங்க பத்திரமா வச்சிருக்கோம்னு சொல்லுவான். அதுக்கு இவர் சொல்லுவாரு, வந்த ரெண்டு பேருமே திருடனுங்க, உங்களை எப்படி நம்புறது எனக்கு தெரியாது, அதனால உங்க ரெண்டு பேர்த்துல ஒரு ஆளை நீ வேணா அனுப்பிச்சு வை, மீதி ரெண்டு பேர், நான் ஒரு ஆள் நீ ஒரு ஆள் இங்க உட்கார்ந்துருக்கலாம் பாதுகாப்புக்கு அப்படின்ட்டு ஒரு திருடனை மாத்திரம் உணவு வாங்குவதற்காக வேண்டி அனுப்பிச்சு வச்சிருவான். மீதி பாதுகாப்புக்காக வேண்டி ரெண்டு பேருமே உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்த உடனே இந்த ரெண்டு பேரும் மனசுல ஒரு எண்ணம் தோணுது. என்ன அப்படின்னா, மூணு பேர் இருக்கும் இல்லையா, மூணு குவியல் இருக்கு. அந்த மனுஷன் சாப்பாடு வாங்க போயிருக்கிறான். அவன் வந்த உடனே சாப்பாடு பொட்டணத்தை வாங்கிட்டு அவனை அடிச்சு கொலை செஞ்சிடலாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்ப என்னவாகும், நமக்கு கிடைக்கிற ஒண்ணு ஒன்றையாகும், ஆளுக்கு ஒன்று ஒன்றை எடுத்துக்கலாம்னு இவன் முடிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. சாப்பாடு வாங்க போனார்ல, அவர் என்ன விளங்கிட்டாரு அப்படின்னா, சாப்பாட்டுல விஷத்தை கலந்து இவனுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா மூணு குவியலுமே எனக்கு தான் அப்படின்னு என்ன செய்யறாரு அவரு போறார். எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு சாப்பாடு அதே மாதிரி வாங்கிட்டு வர்றாரு. வாங்கி வந்து வந்த உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை அடிச்சு கொலை செஞ்சிடறாங்க. இப்ப திருடல்ல ஒரு ஆளு இறந்து போயிடுறாரு, இந்த ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் விஷம் கலக்கப்பட்ட அந்த உணவை சாப்பிட்றாங்க, அங்கேயே செத்தும் போயிடுறாங்க. இப்ப மூணு குவியல், தங்க குவியல் மூணு இருக்கிறது, பக்க பக்கத்திலேயே மூணு பிணங்கள் இருக்கிறது. பயணத்திலே போன ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் திரும்பி வந்து சொல்லுகிறார்கள் இந்த உம்மத்திற்கு, ஹாதிஹி துன்யா, இதுதான் உலகத்தினுடைய நிலை. நீ உலகத்துல எவ்வளவு தந்திரமாக நீ சூழ்ச்சி செய்தாலும் கடைசியாக எதையும் உன்னால் என்ன செய்ய முடியாது, கொண்டு போக முடியாது. உலகம் உன்னை ஏமாற்றிவிடும். இதுதான் உலகம். உலகத்தை பின்னோ முன்னோக்கி யாராவது சென்றால் உலகம் ஏமாற்றி தரும். உலகத்தை பின்னோக்கி சென்றால் உலகம் உங்களுடைய காலு கீழ் இருக்கும் என்ற ஒரு தத்துவத்தை ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமூகத்திற்கு அற்புதமான ஒரு பாடத்தை புகட்டினார்கள் என்றால், இன்றைக்கு நாம் நம்முடைய நிலை எப்படி இருக்கிறோம்? அந்த மூன்று பேர்த்துல உள்ள திருடனாக இருக்கிறோமா, அல்லது ஈசா நபி கேட்கும் பொழுதெல்லாம் பொய் சொல்லிக் கொண்டே இருந்தாரே அந்த மனிதருடைய சூழ்நிலை நாம் இருக்கிறோமா என்பதை நாம் நாமே நமக்குள்ளே ஒரு சுய பரிசோதனை செய்வதற்கு கடமை பெற்றிருக்கிறோம். எனவே இந்த உலகம் என்பது கொஞ்ச காலம் வாழ்வதற்குண்டான அல்லாஹ் ஒரு வாழ்க்கையாகத்தான் அமைத்திருக்கிறானே ஒழிய நிரந்தர வாழ்க்கை என்பது இந்த உலகம் அல்ல. நிரந்தர வாழ்க்கை என்பது நமக்கு நம்முடைய இலக்கு, நம்முடைய லட்சியம் எல்லாம் மறுமைதான். அதை நோக்கி நாம் பயணிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் மறுமையிலே சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைவருவதற்கு உங்களுக்கும் நமக்கும் நசீபை தருவானாக. வாஹிரு தஅவானா.